பாவம் காலங்காத்தாலையும் வந்து காலை கையில் விழுந்து கேட்குது. நம்ம இறக்கப்பட்டு ஏதாச்சும் இருந்தாலும் கொடுன்னு கேட்டால் தூக்கத்தை கெடுத்துட்டு தலையை வலிக்குது. பொய்யான வார்த்தை. இறக்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அது அந்த ஒன்று ரெண்டு மூணு கூட அது என்னாண்டா சா அடிக்குது. பசியில் கூட பிஸ்கத்து போய் திங்குது பாவம். கதவை திறந்ததுமே காலை சுற்றிட்டு என்னமோ பேசுது, கூப்பிடுது, கேட்குது. நேற்றுலேருந்து பாவமாக இருக்குது. போதுமா? இதுக்கு தான் இந்த பிரச்சனையா?